வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. நம்ம இன்னைக்கு இன்றைய தகவல் அப்படிங்கிற நிகழ்ச்சி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்கனியோடைய மகத்துவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதியமான் மன்னன் வந்துட்டு அவைக்கு வந்து நெல்லிக்கனி கொடுத்தது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அவர் வந்துட்டு நெல்லிக்கனி, அதாவது ஆயுளை நீட்டிக்கும் நெல்லிக்கனின்னு தெரிஞ்சும் தான் சாப்பிடாம ஔவையாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ வந்து ஏன் அவர் நெல்லிக்கனியை கொடுக்கணும்? ஆப்பிள் ஆரஞ்சு கொடுத்துருக்கலாம், முக்கனிகள் மாப்பிள்ளை வாழை கொடுத்துருக்கலாம். இது வந்து தெரிஞ்சுக்கலாம் நெல்லிக்கனியோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது. நெல்லிக்கனி வந்துட்டு நம்மளுடைய இம்யூன் பூஸ்டர், அதாவது நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு திறனை அதிகரித்தாலே பொதுவாக நிறைய நோய் பாதிப்புலேருந்து நம்ம வந்து காத்துக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி நிறைந்தது. ஏன்னா வந்துட்டு இது சிட்ரஸ் ஃப்ரூட் இது. ஸோ விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே ஒரு தாட் இருக்குது, அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படின்னாவே கோல்ட் வரும், சளி பிடிக்கும் குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ வந்து நெல்லிக்கனியை மட்டும் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்காது. சளி பிடிக்கிறதுக்கான நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வந்துட்டு சுத்திகரிக்கக்கூடிய தன்மை உடையது நம்ம நெல்லிக்கனி. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு நம்ம நெல்லிக்கனி கொடுக்கலாம். தினம் ஒரு நெல்லிக்கனி வந்து தாராளமாக கொடுக்கலாம். நெல்லிக்கனியை வந்துட்டு காலை நேரங்கள், அதாவது ஏர்லி மார்னிங் எடுக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஸோ வந்து நைட் டைமை வந்து எடுக்காமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கோல்ட் ஆகக்கூடியவங்களுக்கு, அதாவது ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வந்து 100 கிராம் நெல்லிக்கனியை வந்துட்டு நமக்கு 600 மில்லிகிராம் அளவுக்கு சிட்ரஸ், அதாவது விட்டமின் சி இருக்குது. ஸோ 20 ஆரஞ்சுக்கு சமம் இந்த 600 மில்லிகிராம் அப்படிங்கிறது. டெய்லி ரெக்குயர்மெண்ட் நம்ம உடம்புக்கு எவ்வளோ வந்து தேவை விட்டமின் சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 40 கிராம் வந்து தேவை, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை. இந்த நெல்லிக்கனியை வந்துட்டு ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, an apple a day keeps a doctor away அப்படின்ற ஒரு பழமொழி கோட் வந்துருக்கு. அதே மாதிரி நம்ம சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் தினம் ஒரு நெல்லிக்கனி உண்டா நீண்ட ஆயுள் பெறலாம். ஸோ நீண்ட ஆயுள் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் என்னன்னா, எந்த நோய் நொடியும் இல்லாமல் நம்ம நீண்ட காலம் வந்துட்டு வாழ வைக்கும் இந்த நெல்லிக்கனி அப்படின்றது தான். ஸோ இதில் நிறைய என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்றது நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம ரத்தத்தை வந்து நல்லாவே சுத்திகரிக்கும் இந்த நெல்லிக்கனி. நம்ம கொலஸ்ட்ரால், அதாவது கொழுப்பு வந்துட்டு நம்ம உடம்புல சேராமல் பாதுகாக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரத்த கொதிப்பு வந்துட்டு வராமலும் நம்ம பாதுகாக்கும். இருக்கவங்களுக்கு வந்துட்டு அதை வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணும். முக்கியமாக வந்துட்டு சர்க்கரை நோயை வந்து நம்மளை பாதுகாக்கும். நம்ம சிறு வயதுலேருந்தே தினம் ஒரு நெல்லிக்கனி உண்டு வந்தால் இந்த சர்க்கரை நோய் வந்து பாதிப்பு நமக்கு வராமலே கூட இருக்கலாம். ஸோ வந்தவங்களுக்குமே வந்துட்டு இது நம்மக்கிட்ட ஆயுர்வேதிக் ப்ரிப்பரேஷன்ஸில் நிறைய நெல்லிக்காய் வச்சு நிறைய மெடிசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டயபிட்டிஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான். சர்ம பொலிவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த நெல்லிக்கனி.
நம்மளுடைய கட், அதாவது குடல் பகுதியை வந்துட்டு குட் பாக்டீரியா இருந்தால் தான் நமக்கு நல்லா மூவ்மெண்ட் நடந்து டைஜஷன் வந்து ப்ராப்பராக இருக்கும். எந்த விதமான ப்ளோட்டிங், அதாவது வயிறு உப்பசம்லாம் இல்லாமல், மோஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம வந்துட்டு இது பண்ணும். ஸோ அந்த நெல்லிக்கனி எடுக்கும் போது நம்ம உடற்பகுதியில் குட் பாக்டீரியா உருவாக்குறதுக்கு நிறைய நன்மைகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி, அதாவது முடி கொட்டுறதை வந்து இந்த நெல்லிக்கனி தினமும் நெல்லிக்கனியை வந்து நம்ம எடுத்துக்கும் போது முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். முடி வந்து நல்லா கருமை நிறத்துக்கே வந்து ரொம்ப வயதானாலுமே அப்படியே மெயின்டைன் ஆகும். ஸோ இப்போதான் பார்த்தீங்கன்னா இளநரை வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது எல்லாருக்குமே. ஸோ தினமும் இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது இந்த இளநரை வந்து நம்ம வந்து பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் புழுவெட்டு, பூச்சிவெட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க கூட வந்துட்டு நெல்லிக்கனியை வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய டைஜஷன், அதாவது ஜீரண சக்தியை வந்துட்டு இது நல்லாவே வந்து பலப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்லணும்னா ரத்த சோகை வராமல் பாதுகாக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல என்னதான் நம்ம வந்துட்டு இரும்பு சக்தி உண்டாக்குறதுக்கான காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எடுத்துக்கிட்டாலும் அது வந்து நம்ம உடம்புல வந்து தங்குறதுக்கு, அதாவது அப்சர்வ் ஆகிறதுக்கு வந்துட்டு விட்டமின் சி இல்லாமல் அப்சர்வ் ஆகாது. ஸோ எப்போல்லாம் நீங்கள் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இப்போ ஒரு மாதுளை பழம் எடுக்கிறீங்க, ஒரு பேரிச்சம்பழம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட விட்டமின் சியும் எடுத்துக்கும் போது மட்டும்தான் நமக்கு வந்து அந்த அப்சர்ப்ஷன் வந்து நடக்கும். இல்லைன்னா அது வந்து அப்படியே டைஜஷன் ஆகி நம்ம உடம்புல வந்து ஒட்டாமலே போயிடும். ஸோ வந்து நெல்லிக்காய் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது நம்ம உணவு பழக்கங்களையும் அது சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுக்கும் போது நமக்கு நல்லாவே வந்துட்டு இரும்பு சக்தி வந்து உடம்புல கூடும். அனிமியா, அதாவது ரத்த சோகை வந்து நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். இது மாதிரி வந்து நிறைய பயன்கள் வந்து சொல்லிட்டே போகலாம் நெல்லிக்கனியை பற்றி.
தலைமை மருத்துவமனை ராமலிங்கா மருத்துவமனை, ராமலிங்கா சித்தா ஆயுர்வேத மருத்துவமனை, கீழ்செட்டிப்பட்டு, கள்ளக்குறிச்சி ரோடு, திருவண்ணாமலை.